Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல ரொம்ப அழகான ஒரு கிளைமேட்டோட உங்களோடு கூட நம்ம சர்ச்ல இருந்து நாங்க ஜாயின் பண்ணியிருக்கிறோம். கர்த்தர் இன்றைக்கு பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார்.
எஸ்,
ஆமென்.
ஆமென்,
அவருடைய விருப்பத்தின்படியே உங்க வாழ்க்கையில நன்மையான காரியங்கள் உண்டாவதாக என்று நாங்கள் ஆசிர்வதித்து இந்த ஃபெய்த் கிளினிக்கை ஆரம்பிக்கிறோம். ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாக எப்பவும் நாங்க கேட்க ஃபேவரின் படி ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், ஃபேஸ்புக் குரூப்ஸ்ல ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேர்டுக்கு நேராக போக போறோம். பெரிய காரியத்தை எதிர்பாருங்க. கர்த்தர் நீ எதிர்பார்த்திருக்கிற காரியை செய்ய போகிறார். வேர்டுக்கு நேராக போகலாம்.
ஆமென். எஸ், கர்த்தர் நீங்க எதிர்பார்க்கறதுக்கு காட்டிலும் அதிகமா நிச்சயமா உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். நான் இன்னைக்கு உங்களுக்காக நாங்க ஜெபித்துக்கிட்டு இருக்கும்போது கர்த்தர் ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தை கொடுத்தார்.
ஆமென்.
என்னன்னா, சில நேரத்துல உங்க மைண்டுக்குள்ளாக பிசாசு பேசிக்கிட்டே இருக்கும், பிசாசோட குரல் கேட்டுக்கிட்டே இருக்கும். உங்க வாழ்க்கை நல்லா இருக்காது, உங்க பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருக்காது, உங்க ஹஸ்பண்ட் நல்லா இருக்க மாட்டாங்க, உங்க ஒய்ஃப் நல்லா இருக்க மாட்டாங்க, உன்னுடைய நீ என்ன செஞ்சாலும் கர்த்தர் உனக்கு உதவி செய்ய மாட்டாருன்னு ஒரு பிசாசோட சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும் இல்லையா? மைண்ட் டார்ச்சராகவே இருக்கும். நைட்டு படுத்தா கூட தேவையில்லாத கனவுகள் வரும். உங்க வாழ்க்கை கெட்டு போகிற மாதிரியும், உங்களுடைய வியாபாரங்கள்லாம் அழிந்து போகிற மாதிரியும், இந்த மாதிரி பல விதமான பிசாசுடைய டார்ச்சர் இருக்கும். நீங்களும் சில நேரத்துல ஜெபிப்பீங்கல்ல, அந்த ஜெபிக்கிற எந்த நேரத்திலையும் உங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் வராத மாதிரியே உங்களுக்கு சூழ்நிலைகள் அந்த நேரத்துல என்ன இருக்கும், அப்படியே மாறி அமைக்கும். அப்ப நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, ஓஹோ, ஒருவேளை உண்மையாலுமே கர்த்தர் என்னை பிடிக்கலையோ, கர்த்தருக்கு எனக்கு விருப்பம் இல்லையோ, அவர் என்னை கைவிட்டுட்டாரோன்ற எண்ணத்துக்கு கூட நம்ம என்ன பண்ணிடுவோம், வந்துருவோம். அப்படி நீங்க வந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு கர்த்தர் உங்க கூட என்ன பண்ண போகிறார், பேச போகிறார்.
ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா. சொல்லுங்க, தேவன் ஒரு தூதனை அனுப்பி
எஸ், தேவன் ஒரு தூதனை அனுப்பி எல்லா அசுத்த ஆவிகளையும், அசுத்த எண்ணங்களையும், அசுத்த கனவுகளையும்,
எல்லா அசுத்த ஆவிகளையும், அசுத்த எண்ணங்களையும், அசுத்த கனவுகளையும், என் மனதை குலைக்கிற ஆவிகளையும்
என் மனதை குலைக்கிற ஆவிகளையும் இதிலிருந்து என்னை விடுதலையாக்குவார்.
இருந்து என்னை விடுதலையாக்குவார். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, today angels will come to me.
Today angels will come to me.
Type பண்ணுங்க, angels are coming.
Angels are coming.
ஆமா, எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்க விடுதலையாக்கப்பட்டு என்ன பண்றாங்க, அவங்க கானானுக்கு நேராக போறாங்க.
Amen. Amen.
போகிற நேரத்துல அங்க முன்னாடி என்ன நடக்குது, செங்கடல் உண்டாகுது. பின்னாடி பார்வோனுடைய சேதனை என்ன பண்ணிட்டான், துரத்திட்டு வந்துட்டான். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அப்படித்தானே, சில முன்னேற்றத்துக்கு நீங்க செயல்பட ஆரம்பிப்பீங்க, சில உயர்வுக்கு நேராக போக ஆரம்பிப்பீங்க. பின்னாடி பாத்தீங்கன்னா என்னைக்கோ விட்ட பிரச்சனை, என்னைக்கோ முடிஞ்சு போன போராட்டங்கள் இன்னும் தொடர ஆரம்பிக்கும். அப்படி என்ன பண்றது, பார்வோன் தான் சேனையோட என்ன பண்ணிட்டான், பின் தொடர்ந்து வந்துட்டான். வந்தபோது என்ன நடக்குதுன்னா, யாத்திரையாகமம் 14ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல வேதத்துல வாசிக்கிறோம். தேவன் தன்னுடைய தூதனை அனுப்பி என்ன பண்ணுகிறார், முன்பாக சென்ற தூதன் பின்பாக போய் நின்று என்ன பண்ணாராம், ரா முழுதும் அந்த எகிப்தின் சேனை இந்த இஸ்ரவேல் ஜனங்களை தொடாதபடிக்கு தூதனை வைத்து கர்த்தர் பாதுகாத்தார்.
ஆமா. Yes, yes, yes.
இன்னைக்கு அதை தான் ப்ராஃபஸி பண்ண போறேன்.
Amen, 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 amen.
இன்னைக்கு அதை தான் உங்க வாழ்க்கையில பார்த்து நான் சொல்ல போகிறேன்.
I receive it.
உங்க வாழ்க்கைக்கு விரோதமா உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கிற, பின்னாடி வந்து உங்களை அழிக்க நினைக்கிற, முதுகுல குத்த நினைக்கிற பிசாசுகள் இருந்து, உங்க மனசை குழப்ப நினைக்கிற பிசாசுகள் இருந்து உங்களை தொடாதபடிக்கு, உங்க பக்கத்திலே வர விடாதபடிக்கு இரவெல்லாம் உங்களை பாதுகாக்கும்படியாக கர்த்தர் ஒரு தூதனை கட்டளை கொடுக்கிறார்.
Yes. Shakala raba laga raba. Thank you, Jesus. Amen.
ஆமென்.
Amen.
Comment பண்ணுங்க, angels are coming, angels are coming.
Amen. Amen. Angels are coming. Angels are coming. In the name of Jesus.
தேவ தூதர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு மதில் செவரை போல மகிமையை கட்டி வச்சிருக்காங்களா.
Amen. ஆமென்.
வாசிப்போமா? வாசிங்களேன். யாத்திராகமம் 14:19, 20 வசனத்தை வாசிங்களேன்.
அப்பொழுது இஸ்ரவேலரின் சேனைக்கு முன்னாக நடந்த தேவதூதனானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார். அவர்களுக்கு முன் இருந்த மேகஸ்தம்பமும் விலகி அவர்கள் பின்னே நின்றது. அது எகிப்தியரின் சேனையும் இஸ்ரவேலரின் சேனையும் ரா முழுவதும் ஒன்றோடு ஒன்று சேராதபடி.
ரா முழுவதும் ஒன்றோட ஒன்று சேராதபடிக்கு. இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், உங்களை பார்த்து கர்த்தர் இன்னைக்கு திட்டமாய் சொல்லுகிறார், உங்க வாழ்க்கையை அழிக்கிற பின்தொடர்ந்து வந்த சேனைகள் உங்களை தொடாதபடிக்கு கர்த்தர் தூதனை வைத்து பாதுகாக்கிறார்.
Yes, thank you Jesus. Amen, amen, amen. தொடாதபடிக்கு கர்த்தர் செய்வார். ஆமென்.
ஆமென். இன்னையிலிருந்து நீங்க விடுதலையோட இருக்க போறீங்க. இன்னையிலிருந்து உங்க மைண்டை டார்ச்சர் பண்ணுகிற பிசாசின் சத்தங்களிலிருந்து விடுதலையாக்கப்பட போறீங்க.
Yes, yes.
தேவையில்லாத பயத்தின் எண்ணங்களிலிருந்து விடுதலையாக்கப்பட போறீங்க.
Amen. I receive it. I receive it.
என் குடும்பம் என்ன ஆகுமோ, என் புருஷன் என்ன ஆவாங்களோ, என் மனைவி என்ன ஆவாங்களோ, என் பிள்ளைகள் என்ன ஆகுமோ, எங்களுடைய வியாபாரம் என்ன ஆகுமோன்ற பயத்துல, என் கடை என்ன ஆகுமோன்ற பயம் எல்லாம் இன்னிலிருந்து விடுதலையாக்கப்பட போறது.
Thank you, Jesus. Hallelujah, hallelujah.
ஏன்னா கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பி Ram முழுதும் அவர்களை பாதுகாத்தார்.
Amen. Yes, angels are coming.
amen. சொல்லுங்களேன், என்னைய அழிக்கும்படியாக பிசாசுக்கு கர்த்தர் அதிகாரத்தை கொடுக்கவில்லை, உங்களை பாதுகாக்கிறாருங்க.
Amen. என்னைய அழிக்கும்படியாக பிசாசுக்கு கர்த்தர் அதிகாரம் கொடுக்கவில்லை. ஆமென், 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 ஆமென்.
ஆமென். தேவ தூதர் வந்து ரா முழுதும் பாதுகாத்து என்ன பண்றாரு பாருங்க. வாசிங்களேன் 20வது வசனத்தை.
அது எகிப்தியரின் சேனையும் இஸ்ரவேலின் சேனையும் ரா முழுவதும் ஒன்றோடு ஒன்று சேராதபடிக்கு அவைகள் நடுவில் வந்தது.
அவைகள் நடுவுல வந்தது. ஹல்லேலூயா.
ஆமென். நடுவில் வரும்.
உங்களுடைய எதிரிகளுடைய நடுவுல வந்து நின்னு கர்த்தர் சொல்ல, என் பிள்ளை தொடாதன்னு வார்.
ஆமென். Yes.
ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, don't touch, don't touch me.
Hallelujah. Don't touch. Don't touch me.
பிசாசை என்னை தொட முடியாது.
பிசாசு என்னை தொட முடியாது.
ஆமென். ஏன்னா தூதனை வைத்து கர்த்தர் நடுவுல ஒரு மதில் செவலை போல உங்களை என்ன பண்ண போகிறாரு?
ஆமென். ஆமென். Thank you, Jesus. பாதுகாக்க போகிறார்.
பாதுகாக்க போகிறார்.
ஆமென். ஆமென்.
ரெண்டாவது என்ன செய்ய போகிறார் பாருங்க, 21வது வசனத்தை வாசிங்களேன்.
ஷாபா லாபா ராபா. மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் ரா முழுவதும் பலத்த காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து.
மோசே கையை நீட்டோன கர்த்தர் ரா முழுதும் பாதுகாப்பு மாத்திரமல்ல, இவங்க முன்னேற்றத்துக்கு தடையா இருந்த செங்கடலை பிளக்கும்படியாக ஒரு கீழ்காற்றை அனுப்பினார்.
எஸ். ஷாபா லாகா ராபா லாபா ராபா லாகா.
இன்றைக்கு உங்களை பார்த்து ஆவியானவர் சொல்லுகிறார், பிரியமானவர்களே, என் மகளே, என் மகனே, உன் வாழ்க்கை முன்னேறாதபடிக்கு தடையாய் இருக்கிற எல்லா பிசாசின் கிரியைகளையும் எல்லா தடுக்கும் சக்திகளையும் கர்த்தர் இன்னைக்கு ஒரு கீழ்காற்றை அனுப்பி அவரை என்ன பண்ண போகிறார்?
ஆமென், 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 ஆமென். Yes. Amen.
பிளக்க பண்ண போகிறார். ஆமென்.
Yes. Amen.
Comment பண்ணுங்க, my hindrance are breaking down.
My hindrance are breaking down.
என்னை தடுக்கும் வல்லமை கர்த்தர் பிளக்கிறார்.
Amen. ஆமென். தடுக்கும் வல்லமையை கர்த்தர் பிளக்கிறார்.
உங்க வியாபாரத்தை தடுக்கிற, உங்க குடும்ப சமாதானத்தை தடுக்கிற, உங்களோட உயர்வுகளை தடுக்கிற, வேலை ஸ்தலத்துல உங்களுக்கு வர வேண்டிய உயர்வுகளை தடுக்கிற சத்துருக்களின் வல்லமைகளை கர்த்தருடைய காற்றை அனுப்பி என்ன பண்ணுகிறார்?
ஆமென். எஸ். தடுக்கிற. ஆமென். ஆமென், ஆமென். ஷாபா லாகா ராபா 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 தடுக்கிறார்.
அவர் பிளக்கிறார்.
அவர் உடைக்கிறார். ஆமென் சொல்லுங்க. God is breaking all my barriers.
Yes, God is breaking all my barriers.
உங்களுடைய தடைகள் எல்லாம் உடைக்கிறத நான் பாக்குறேன். இன்னைக்கு யாரோட குடும்பத்துல உங்க வாழ்க்கையில சமாதானத்தை குறைவை கொண்டு வருகிற அசுத்தாவின் தடைகளை கர்த்தர் உடைக்கிறத பாக்குற.
Shakarabara. Yes. Rakaraba shabalagaraba. Amen, amen, amen.
எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் வருமானம் கையில நிக்கா விடாம தடுக்கிற அசுத்தாவியில கர்த்தர் உடைக்கிறத பாக்குறேன்.
Yes. ராஜா, நீங்க தடுக்கிறீங்க, தடுக்கிறீங்க, உடைக்கிறீங்க.
ஒரு அளவுக்கு மேல இன்னொரு அளவை கர்த்தர் உங்களை கொண்டு போனார்.
அதுக்காய் நன்றி, நன்றி.
கொண்டு போனதுக்கு அப்புறம் அந்த இடத்துல நிக்க விடாதபடிக்கு உங்களை பின்னாடி இழுத்து கொண்டு போக பிரயாணம் பண்ணிட்டு வந்த பார்வோனின் சேனைகளை கர்த்தர் இன்னைக்கு உடைக்கிறத நான் பாக்குறேன்.
Amen, amen.
comment பண்ணுங்க, break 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 all the devils.
Break all the devils in the name of Jesus.
ஆமா, எல்லா பிசாசின் வல்லமைகளை கர்த்தர் என்ன பண்ணுகிறாரு?
Amen. Break பண்ணுகிறார்.
உடைக்கிறார்.
Amen, amen.
Ram முழுதும் அனுப்புனாரா?
My hindrance are breaking.
Ram முழுதும் அனுப்பி என்ன பண்ணாரு?
Amen.
அதுக்கப்புறம் வாசிங்க, 22ஆம் வசனத்தை வாசிங்களேன்.
சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார்.
அதை என்ன பண்ணினாரு?
வறண்டு போக பண்ணினார்.
யோசித்து பாரு அனிதா, அந்த செங்கடலை கர்த்தர் என்ன பண்ணிட்டாரு?
ஆமா பாஸ்டர், எஸ், வறண்டு போக பண்ணினார்.
வறண்ட. பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கை முன்னேறுவதற்காக கடலை வறண்டு போக செய்தார்னா உங்க வாழ்க்கை வறண்டு கிடந்த வாழ்க்கையை அவர் மகிழ பண்ண போகிறார், செழிக்க பண்ண போகிறார்.
Hallelujah. Shaka lava rava. Yes. Amen. Amen. I receive it. I receive it.
comment பண்ணுங்க, prosperity will come to me, blessings will come to me.
Prosperity will come to me. ஆசீர்வாதம் என்னிடத்தில் வரும்.
நன்மைகள் என்னிடத்தில் வரும், உயர்வுகள் என்னிடத்தில் வரும்.
நன்மைகள் என்னிடத்தில் வரும். உயர்வுகள் என்னிடத்தில் வரும்.
பாருங்க, அந்த கடலை வறண்டு போக பண்ணாரா?
ஆமென். வறண்டு போக பண்ண,
எங்க நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப பாருங்க, எங்க ஏரியாலாம் பயங்கரமா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, அருமையான கிளைமேட் வரும், நல்ல பனி மூட்டமா இருக்கு. இப்ப இந்த நேரத்துல நீங்க ரொம்ப தண்ணி தேங்கி இருக்க நேரத்துல சொத சொதம் தான் இருக்கும் இல்லையா? அது காஞ்சு போகணும்னா நல்ல 2-3 நாள் சூரியன் சன் அடிச்சாதான் என்ன ஆகும்?
காய்ந்து போகும்.
காஞ்சு போகும். ஆனா ஒரு இரவுல கடலை பிளந்து, கடல் பிளந்த ஆண்டாண்டு காலமா இருந்த கடல் தண்ணி இருந்து தேங்கி அந்த மண்ணெல்லாம் அப்படியே சேறு மாதிரி ஆன இடத்த வறண்டு போக பண்ணினான்னா, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில என்னென்னலாம் தடையா இருக்கோ, இன்னைக்கு ஆவியானோட வல்லமையோடு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், தடைகளை முறிப்பார்.
வறண்ட. ஆமென், ஆமென். ஷாபா லா கராபா. Yes. Thank you, Jesus. Amen. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
ஆமென்.
Amen. I receive it.
சோத்திரம். உங்க முன்னேற விடாமல் தடைகளை முறிப்பார்.
Amen, amen, amen.
பாருங்க, அந்த கடல்ல அந்த இடம் வந்து சொத சொதன்னு இருந்துச்சுன்னா அவங்க கடலை பிளந்தா கூட அவங்க நடக்க முடியாது. ஏன்னா அவங்க என்ன பண்ணிடுவாங்க? வழுக்கி வழுக்கி விழுந்துருவாங்க.
ஆமா.
ஏன் தெரியுமா கர்த்தர் கடலை வறண்டு போக பண்ணார்? இவங்க வழுக்கி விழுக கூடாதுன்னு, இவருடைய கால்கள் பிசறக்கூடாதுன்னு, இவங்க கால்கள் இடராக கூடாதுன்னு கர்த்தர் அந்த கடலை என்ன பண்ணாலாம்?
Yes, thank you, Jesus. Amen. Yes, thank you, Father. Thank you, Father. வறண்டு போக பண்ணினார்.
இன்னைக்கு உங்க வாழ்க்கையை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உங்க கால்கள் பிசறாது, உங்களுடைய காலடிகள் வழுவாது, உங்களை இடறி போக பண்ண விட மாட்டார்.
Amen. Yes. Hallelujah, hallelujah.
எல்லாம் சொல்லுங்க, என் கால்கள் இடறியாது, நான் இடறி போகும்படியாக, நான் விழுந்து போகும்படியாக கர்த்தர் விட மாட்டார்.
I receive it. Amen. என் கால்கள் இடராது. நான் இடறி போகும்படியாக, நான் விழுந்து போகும்படியாக கர்த்தர் விடமாட்டார்.
நீங்க விழுந்து போகணும் நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆம்.
எப்போ உங்க குடும்பம் கெட்டு போகணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எப்போ குடும்பத்துல சண்டை வரும், எப்ப நீங்க பிரிஞ்சு போவீங்க, எப்ப நீங்க அழிந்து போவீங்க, எப்ப உங்க வியாபாரம் ஒண்ணுமில்லாம போகணும் பகல் கனவு பார்த்துக்கிட்டு இருக்க ஒவ்வொரு கண்களுக்கு முன்பாக கர்த்தருடைய ஆவியானவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், அந்த கடல் வறண்டு போகும்படியாக அதே கீழ்காற்றுக்கு தேவன் வல்லமை கொடுக்கிறார்.
Yes. Thank you. Amen. Yes.
ஆமென். சொல்லுங்க, என்னை ரட்சித்த தேவன் என்னுடைய வாழ்க்கையில தொடர்ந்து முன்னேற்றத்தை தருவாரு.
Hallelujah, hallelujah. என்னை ரட்சித்த தேவன் என் வாழ்க்கையில் தொடர்ந்து முன்னேற்றத்தை தருவார்.
நீங்க இன்னைக்கு எந்த நிலைமையில இருந்தாலும் தொடர்ந்து உங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை தராமே இருக்க மாட்டாங்க.
ஆமா.
எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, continually I will be go upward.
Yes. Continually I'll go upward.
தொடர்ந்து நான் முன்னேறுவேன்.
Amen. Upward. Amen.
சொல்லுங்க, நான் தொடர்ந்து முன்னேறுவேன்.
Amen. நான் தொடர்ந்து முன்னேறுவேன். ஆமா.
ஏன்னா கர்த்தர் ஒரு கீழ்காற்றை அனுப்பி இருக்கிறார். ஆமென்.
Yes, yes, yes.
அதுக்கப்புறம் கர்த்தர் என்ன செய்கிறார் பாருங்க, வாசிங்க 23ஆம் வசனத்தை வாசிங்களேன்.
அப்பொழுது எகிப்தியர் அவர்களை தொடர்ந்து
அப்பொழுது எகிப்தியர்கள் அவர் என்ன பண்ணார்கள்? நீங்க நினைக்கலாம், பிரதர் கடலை பிளந்தாரு, தூதனை வச்சு சேர விடாம பாத்துக்கிட்டாரு, இப்ப நான் நடக்க விடா, நடந்து வழுகாதபடிக்கு, நான் கால் இடறி போகாதபடிக்கு கடலெல்லாம் வறண்டு போக பண்ணாரு. ஆனா இந்த எகிப்தின் பின்னாடி வந்துகிட்டே இருக்கான் பிரதர். பிரியமானவர்களே, அந்த கடலுக்கு வெளியே அவர்களை அடித்தால் அது என்ன நடக்கணும்னா சாதாரண அடிதான். ஆனா கர்த்தர் என்ன பண்ணாரு தெரியுமா? கடலுக்குள்ளாக கூட்டிட்டு வந்து அடிக்கிறாரு. சில நேரத்துல சில எதிரிகளுக்கு சில பர்மிஷன் கொடுப்பார். உங்க வாழ்க்கையில சில ஆட்களுக்கு என்ன பண்ணுவாரு, பின்னாடி போ அப்படின்னு கொடுப்பா. நீங்க கூட கேட்கலாம், ஆண்டவரே நீங்க இருக்கீங்களா, எனக்கு கூட நீங்க நிக்கிறீங்களா, எனக்கு உதவி செய்யீங்களா, நான் ஜெபம் பண்றேன்லப்பா, என்னை கைவிட்டுற மாட்டீங்களே, நீங்க எல்லாம் நீங்க நான் கேட்கறதெல்லாம் செஞ்சீங்க, ஆனா இவன் பின்னாடி வந்துகிட்டே இருக்கானே, அவன் ராணுவத்தோட வந்துகிட்டு இருக்கானே, நான் என்ன பண்ணுவேன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது கர்த்தர் பண்ணாரு பாருங்க. வாசிங்களேன்.
அப்பொழுது எகிப்தியர் அவர்களை தொடர்ந்து பார்வோனுடைய சகல குதிரைகளோடும் ரதங்களோடும் குதிரை வீரரோடும் அவர்கள் பிறகாலே சமுத்திரத்தின் நடுவே பிரவேசித்தார்கள்.
சகல குதிரை வீரர்கள் எல்லா வீரர் வந்துட்டாங்க. எங்க வர வரைக்கும் கர்த்தர் அமைதியா இருந்தாரு?
நடுக்கார அமைதியா இருந்தாரு.
நடு கடல் வர வரைக்கும் என்ன பண்ணாங்க? அமைதியா. சில நேரத்துல எதிரிகள் உங்க வாழ்க்கையில பின்னாடி வரும்பொழுது கர்த்தர் அமைதியா இருக்க மாதிரி தெரியுதா?
ஆமா.
ஏன்னா கர்த்தர் வெயிட் பண்றாரு, கரெக்டா வா, நடுக்கடல் வர வரைக்கும் வான்னு என்ன பண்றாரு, வெயிட் பண்ணிட்டு சொன்னாரு பாருங்க.
God is waiting. Amen.
24ஆம் வசனத்தை வாசிங்களேன்.
கிழக்கு வெளுத்து வரும் ஜாமத்தில் கர்த்தர் அக்கினியும் மேகமுமான ஸ்தம்பத்திலிருந்து எகிப்தியரின் சேனையை பார்த்து அவர்கள் சேனையை கலங்கடித்து
பார்த்து அவருடைய சேனைகளை என்ன பண்ணார்? இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நான் தேவனோட மனிதனாய் பேசுகிறேன்.
கலங்கடித்தார்.
உங்களுக்கு விரோதமாய் வந்திருக்கிற சத்துருக்கள், பின்தொடர்ந்து வந்திருக்கிற சத்துருக்கள் கடல் நடு வரைக்கும் வர வரைக்கும் கர்த்தர் அனுமதி கொடுத்துட்டு அந்த நடு கடல வந்தோன கர்த்தர் எகிப்தின் சேனைகளை கலங்கடித்தார்.
ஆமென். Yes. Amen. Thank you, Jesus.
ஆமா, நம்ம மொத்த சின்ன வயசுல நாம என்ன வாச்சிருப்போம்?
Amen. Amen. ஏசப்பா உமக்கு நன்றி அப்பா.
சும்மா எகிப்தின் சேனையை கர்த்தர் என்ன பண்ணிட்டாரு, கடலை போட்டு மூடி அவங்கள சாகடிச்சிட்டார். கர்த்தர் கலங்கடித்தார். உங்களுடைய எதிரிகளை கலங்கடிக்கிறதை நான் பார்க்கிறேன்.
Amen.
உங்களுடைய சத்துருக்களை கர்த்தர் சிதறடிக்கிறதை பார்க்கிறேன்.
Amen. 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 Amen.
உனக்கு விரோதமாய் செயல்பட்டவர்களை கர்த்தருடைய கரம் விரோதமாக அவர்களுக்கு நேராக இறங்கி வருகிறதை நான் பார்க்கிறேன்.
அசுத்த ஆவிகளை கர்த்தர். Yes. Amen.
நாம எல்லாம் கமெண்ட் பண்ணுங்களேன், கர்த்தர் கலங்கடிக்க போகிறார்.
Amen. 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 கர்த்தர் கலங்கடிக்க போகிறார்.
உங்களுடைய சாத்தான கலங்கடிக்க போகிறார், வியாதிகளை கலங்கடிக்க போகிறார், கடனை கலங்கடிக்க போகிறார், தரித்திரத்தை கலங்கடிக்க போகிறார், குடும்பத்துல சமாதானம் வராம தடுக்கிற அசுத்தாவியில கர்த்தர் கலங்கடிக்க போகிறார்.
ஹalleluya, ஹalleluya. எஸ். கலங்கடிப்பார். ஆமா.
எவ்வளவுதான் முன்னேறினாலும் எவ்வளவுதான் உழைத்தாலும் கையில நன்மையே வராம தடுக்கிற எல்லா அசுத்தாவிகளை கர்த்தர் இந்த நேரம் கலங்கடிக்க போகிறார்.
கர்த்தர் கலங்கடிப்பார்.
பேச பேச உங்க மேல ஒரு அபிஷேகம் இறங்கும் பாருங்க, ஒரு Different ஒரு feeling வரும் பாருங்க.
ஆமென், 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 ஆமென். I receive it. I receive it.
அது சும்மா உங்க ஃபீலிங் இல்லைங்க, அது power of the Holy Ghost, பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை உங்க மேலாக இறங்கி கர்த்தர் உங்களை அலக்களிக்கிற பின்தொடர்ந்து வந்த எகிப்தின் சேனைகளை கர்த்தர் கலங்கடிக்கிறார்.
Rabba Shaka Laba Rab. Thank you, Father. Thank you, Father. Rabba Shaba Laga Rabba Rabba Shaka Laba.
ஆமென்.
Amen, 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 amen.
அப்புறம் கலங்கடித்து என்ன பண்ணாராம்? எப்படி எல்லாம் கர்த்தர் எகிப்தின் சேனையை கலங்கடித்தார் பாருங்க. 40 வசனத்தை வாசிங்க, 25 வசனத்தை வாசிங்களேன்.
அவர்களுடைய ரதங்களிலிருந்து உருளைகள் கழலவும்,
அவருடைய ரதங்களிலிருந்து எதை கழட்டி விட்டுட்டாராம்?
அந்த உருளைகள் wheel.
உருளைன்னா என்னது? வீலு. ஆமென். உங்களுடைய எதிரிகள் உங்களை வேகமா தொடர்ந்து வந்தாங்க பாருங்க, அவங்க இன்ஜினை கழட்டிட்டார், அவங்களுடைய சக்கரத்தை கழட்டிட்டார், டயரை கழட்டிட்டார். யோசிச்சு பாருங்க, நீங்க வேகமா கார் போயிட்டே இருக்கு, திடீர்னு 4 டயரும் கழண்டு போனா எங்க போகுமா? மண்டை உடைஞ்சுதான் சாவாங்க. ஆனா அதை தான் கர்த்தர் இன்னைக்கு உங்க வாழ்க்கையை பார்த்து சொல்லுகிறார், உன்னை இது வரைக்கும் பின் தொடர்ந்த, இது வரைக்கும் உன்னை அழிக்க நினைத்த சத்துருக்களை கர்த்தர் தொடர்ந்து வர்றது மாத்திரமல்ல, அவர்களை கலங்கடிக்க போகிறார், அவருடைய சக்கரங்களை கழட்ட போகிறார்.
Amen. Thank you Jesus. Thank you Father. Thank you Father. Thank you Father. Amen. தொடர்ந்து ஆமென். ஹalleluya.
ஆமென். சொல்லுங்க, என் வாழ்க்கையை அழிக்க நினைத்த எதிரிகளுடைய எனர்ஜிய கர்த்தர் கலங்கடிப்பார், கர்த்தர் கழட்டி வீசிடுவார்.
ஆமென், ஆமென், ஆமென். என் வாழ்க்கையை அழிக்க நினைத்த எதிரிகளுடைய எனர்ஜிய கர்த்தர் கலங்கடிப்பார். கர்த்தர் கழட்டி வீசிடுவார். ஆமென்.
சும்மா இல்லைங்க, கர்த்தர் உங்களுக்காக வழக்காடுவார். நான் பைபிள் படித்து தேவனோட இத்தனை வருஷம் ஐக்கியமா இருந்து நான் அவருடைய ஊழியத்தை செஞ்சு நாங்க ஜனங்க வாழ்க்கையில பாக்குறேங்க. கர்த்தர் தான் பிள்ளைகளுக்கு விரோதமா செயல்பட்டா அவர் அமைதியா இருக்கிறாரு. ஆனா அமைதியா இருந்துட்டு ஒரு கட்டத்துல அவருக்கு கோபம் வருது பாருங்களேன். அப்ப அவர் பழி வாங்க ஆரம்பிச்சுட்டாருன்னா கலங்க அடிப்பார். சும்மா பயத்தின் மேல பயத்தை கொடுத்து அவங்க வாழ்க்கையினுடைய எனர்ஜியை பாருங்க. அந்த ரதம் ஆயம் பெரிய இரும்பு ரதமா இருக்கலாம், தங்க ரதமா இருக்கலாம், சக்கரம் இல்லைன்னா நகர முடியுமா? நகர விடாம நடு கடல நிக்க வச்சாரு பாருங்களேன்.
கர்த்தர் நிறுத்தினார். ஆமென்.
ஹல்லேலூயா. எல்லாம் சொல்லுங்க, பின்தொடர்கிற எதிரிகளை நடு கடல்ல நிக்க வைக்க போகிறார்.
ஹalleluya. பின்தொடர்கிற எதிரிகளை நடு கடலில் நிக்க வைப்பார். ஆம்.
நிக்க வைத்து என்ன பண்ணாரு பாருங்க, வாசிங்களேன்.
அவர்கள் தங்கள் ரதங்களை வருத்தத்தோட நடத்தவும் பண்ணினார்.
அவர் ரதங்களை என்ன பண்ண வச்சாரு?
He was making them
வருத்தப்பட வச்சார். சொல்லுங்க, என்னை பின்தொடர்ந்ததுக்காக என் எதிரிகளை வருத்தப்பட வைக்க போகிறார்.
என்னை பின்தொடர்வதற்காக என் எதிரிகளை வருத்தப்பட வைப்பார்.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமாங்க.
விசுவாசிக்கிறீங்க. ஆமென், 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 ஆமென் கமெண்ட் பண்ணுங்க.
ஆமென், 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 ஆமென். I receive it.
ஆமா, நீங்க Amen comment பண்ணும்போது அது விசுவாசத்தின் செயல்.
Amen.
உங்களுடைய எதிரிகள், பின்தொடர்ந்த எதிரிகள் முன்னேற விடாதபடிக்கு, கானான் தேசம் போக விடாதபடிக்கு, உங்க வாழ்க்கை நன்மையில வராதபடிக்கு தடை செய்கிற அசுத்தாவிகளை அந்த மனிதர்ல கர்த்தர் கலங்கடிக்கிறது மாத்திரமல்ல, பயப்படுறது மாத்திரமல்ல, நடுக்கடல்ல வீல புடுங்கிறது மாத்திரமல்ல, கஷ்டப்பட்டு இப்ப ஏன்டா இவனை பின்தொடர்ந்து வந்தோன்னு யோசிக்கிற அளவுக்கு கர்த்தர் செய்வார்.
Amen. Yes, thank you. தடுக்கிற, ஆம். எஸ், ஸ்டாப். பின்தொடர்ந்தோன்னு யோசிக்கிற அளவுக்கு.
ஆமென். அப்புறம் என்ன பண்ணாரு பாருங்க, வாசிங்களேன்.
ஆமென், ஆமென், ஆமென். அப்பொழுது எகிப்தியர் இஸ்ரவேலரை விட்டு ஓடி போவோம்.
சும்மா உடல எகிப்து ராணுவங்களை அப்படியே இஸ்ரவேல் ஜனங்களுக்காக கர்த்தர் வந்து என்ன பண்ணல, அந்த அந்த கடலை மூடி சும்மா சாகடிக்கல.
ஆம்,
அவன் அங்க முடிவெடுக்கிறான், ஐயோ இவங்களுக்கு விரோதமா நம்ம என்ன பண்ணக்கூடாது, தெரியாம வந்துட்டோமே என்ன பண்ணாங்க, திரும்பி போகிற அளவுக்கு முடிவெடுக்க வச்சாங்க.
பண்ணக்கூடாது, திரும்ப போயிடலாம்.
எல்லாம் சொல்லுவாங்க, என்னுடைய எதிரிகளை ஏன்டா இவங்களுக்கு விரோதமா செஞ்சோன்னு
என்னுடைய எதிரிகளை ஏன் இவர்களுக்கு விரோதமா செய்தோம் என்று திரும்பி போகும்படியாக கர்த்தர் கிரியை செய்வார்.
திரும்பி போகும்படியாக கர்த்தர் கிரியை செய்வார். சோ பயத்தை உண்டாக்கினார், பயத்தை உண்டாக்கினார். ஐயோ தெரியாம பண்ணிட்டோமே என்ன பண்ணாரு, பயத்தை உண்டாக்கி என்ன பண்ணாரு பாருங்க, வாசிங்க.
பயத்தை உண்டாக்கினார். அவர்களுக்கு துணை நின்று எகிப்தியருக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுகிறார் என்றார்கள்.
அப்ப அந்த ஜனங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க, ஐயோ அமைதியா இருக்கணும் பாப்பா, தெரியாம பண்ணிட்டோம், இந்த ஜனங்களுக்கு விரோதமா நம்ம பண்ணிட்டோமா, இது தேவ ஜனமாச்சே, இந்த ஜனங்களுக்கு விரோதமா பண்ண கர்த்தரே துணை இருந்த நம்மளை என்ன பண்ணிடுவாரு, அடிச்சிருவாருன்னு ஓட்டமா ஓடிட்டாங்க.
கர்த்தர் அவர்களுக்கு துணை. ஆமா,
இன்னைக்கு உங்களை பார்த்து அப்படிதான் சொல்ல போறாங்க, கர்த்தர் எனக்கு துணையா இருக்கிறாரு, கர்த்தர் இவங்களோட கூட இருக்கிறாரு, இவங்களுக்கு விரோதமா நம்ம பண்ணக்கூடாதுன்னு பிசாசுகள் ஓடுகிறத பாக்குறேன், உங்க குடும்பத்தை பாதுகாக்கிறத பாக்குறேன், உங்க ஊழியத்தை ஆசீர்வதிக்கிறத பாக்குறேன், உங்க வியாபாரத்தை ஆசீர்வதிக்கிறத பாக்குறேன்.
Yes. Amen, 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 amen. நன்றி அப்பா, நன்றி. ஆமென். I receive it. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ராஜா.
ஆமா, உங்க புருஷன் மேல தேவன் கரம் இறங்குறத பாக்குறேன், உங்க மனைவி மேல தேவ கரம் இறங்குறத நான் பாக்குறேன், உங்க பிள்ளைகள் மேல தேவ கரம் இறங்கி உங்களை கலக்கடித்த அசுத்தாவிகள் அதையோ தெரியாம பண்ணிட்டோமே ஓடத்தக்கதாக கர்த்தர் கிரியை செய்ய போகிறார்.
Thank you Father. Amen, amen, amen. Thank you Father, thank you Father. Yes. Raba shaka laba raka raba. Amen, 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 amen.
ஆமென் சொல்லுங்க, கர்த்தர் கிரியை செய்கிறார்.
கர்த்தர் கிரியை செய்கிறார்.
ஆமென், ஆமென்.
ஹalleluya.
பிரியமானவர், உங்க மனசு வேதனையா இருக்கும்போது, மனசுல பிசாசு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கும்போது இவைகளெல்லாம் கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்வாராம்.
ஆமென், ஆமென்.
அப்புறம் கடைசியா வாசிங்களேன், என்ன நடக்குது பாருங்களேன். 27ஆம் வசனத்தை வாசிங்களேன்.
அப்படியே மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். விடியற் காலத்தில் சமுத்திரம் பலமாய் திரும்ப வந்தது. எகிப்தியர் அதற்கு எதிராக ஓடும்போது கர்த்தர் அவர்களை கடலின் நடுவே கவிழ்த்து போட்டார்.
எப்ப எகிப்தியர்கள் ஓடுனாங்களாமா திரும்பி? விடிய காலையில.
விடிய காலையில.
ஏன் விடிய காலையில வரைக்கும் ஓடல? கடல் வந்து சக்கரம் கழண்டுருச்சு. அப்புறம் கஷ்டப்பட்டு ரதத்தை தள்ளி பாக்குறாங்க, அப்புறம் ஆண்டவருடைய கரத்தை பாக்குறாங்க, அவங்க பயந்து நிக்கிறாங்க. அப்பவும் அவன் நினைச்சுக்கிறான், அடிச்சிடலாம்டா இவனை, ஓடி போய் காலாச்சா என்ன பண்ணிடலாம், காலையிலே ஓடி போய் அடிச்சிடலாம், இவன் எல்லாத்தையும் திருப்பி கூப்பிட்டு வந்து எகிப்துல அடிமையில வச்சலாம் நினைச்சா கர்த்தர் கடலை மூடுனாரு பாருங்க. மூட மூட துண்ட காணோம் துணிய காணோம் ஓட வைத்தார்.
Yes.
இன்னைக்கு உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு விரோதமாய் வந்த அசுத்தாவிகள், உன் மைண்ட டார்ச்சர் பண்ண அசுத்தாவிகளை கர்த்தர் ஓட வைக்க போகிறார்.
Amen. Thank you Jesus.
உன் குடும்பத்தை கெடுத்த அசுத்தாவிகளை கர்த்தர் ஓட வைக்க போகிறார்.
Amen, amen. Yes. ஓட வைப்பார். ஆம்.
உன்னை முன்னேற விடாமல், உன்னுடைய கானான் தேசத்துக்கு நீ போக விடாமல், உன் வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்திருக்க நன்மைகள் எல்லாம் நீ அனுபவிக்க விடாமல் தடை செய்த அசுத்தாவிகளை கர்த்தர் ஓட வைக்க போகிறார்.
ஷாபா லாபா ராகா லாபா ராபா. Hallelujah.
Comment பண்ணுங்க, my enemies will run, my enemies will run.
Yes. My enemies will run. My enemies will run.
என் எதிரிகள் ஓடுவார்கள்.
என் எதிரிகள் ஓடுவார்கள்.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமா.
ஆமென், ஆமென், ஆமென்.
என்ன அனிதா நீ சொல்ற?
ஆமா பாஸ்டர், நீங்க சொல்லும் போது நான் கர்த்தருடைய அபிஷேகத்தை பலமா ஃபீல் பண்றேன். இந்த ஃபெய்த் கிளினிக்ல ஜாயின் பண்ணவர்களுடைய ஒவ்வொருத்தருக்கு விரோதமாய் நின்று கொண்டிருக்கிற அசுத்த ஆவிகளை கர்த்தர் கலங்கடித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமே. எஸ்.
ரைட் நவ் நீங்க அந்த அபிஷேகத்தை ரிசீவ் பண்ணி கொண்டிருக்கிறீங்க.
ஆமே. ஆமே.
2023 வரைக்கும் வளர விடாம தடுத்து நிறுத்தி கொண்டிருந்த அசுத்த ஆவிகளை கர்த்தர் நடு வழியில, நடு கடல்ல கர்த்தர் கலங்கடிக்க பண்ணி கொண்டிருக்கிறார்.
எஸ். ஆமே.
ஆமென்னு சொல்லலாமா?
எஸ். ஆமென்.
எஸ், ஆமென். கமெண்ட் பண்ற ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இருக்கிற அசுத்த ஆவிகள் நடுங்கி பின் திரும்பி செல்லட்டும் என்று கட்டளை கொடுக்கிறேன்.
ஆமென். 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 ஆமென்.
ஆமென், ஹalleluya.
ஹalleluya.
நம்ம எல்லா கண்களை மூடி ஜெபிக்க போகிறோம்.
ஹalleluya. Thank you Holy Spirit. ஆமா ஆமா தேவரே.
கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த ஆன்லைன்ல ஜாயின் பண்ண ஒவ்வொரு குடும்பத்துக்காய், எஸ்பெஷலி கணவன் மனைவி ஆண்டவரே, அவங்க செய்கிற கையிட்டு செய்கிற ஊழியமா இருந்தாலும், பிசினஸா இருந்தாலும், வேலையா இருந்தாலும், ஸ்பெஷலா இதுக்காய் நான் ஜெபிக்கிறேன்.
ஈகல பல தர பல பல தர பல பல ஷகரகல பல தர பல கல பல. பல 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 பல.
இயேசுவின் நாமத்தினால இந்த குடும்பங்களுக்கு விரோதமாக ஆண்டவரே, ஊழியத்துக்கு விரோதமாக, பிசினஸுக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா மனிதர்களுக்கு பின்பாக வேலை செய்கிற அசுத்த ஆவிகளின் சேனைகளை கர்த்தர் கலங்கடிக்க செய்யும்படிக்காய் நான் ஜெபிக்கிறேன்.
அசுத்தம் எல்லாத்தையும் அடிக்க முடியாது. ஆமென், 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 ஆமென்.
என் ஜனத்துக்காக, இவர்களுக்காக, என்னுடைய ஃபெய்த் கிளினிக் சொந்தங்களுக்காக கர்த்தர் வைராக்கியமாய் ரைட் now ஜெபிக்கிற இந்த நேரத்துல முழு இருதயத்தோடு அப்பா எனக்கு உதவி செய்யுங்க அப்பான்னு கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக தேவன் இப்ப இறங்குகிறதுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன்.
இயேசுவின் நாமத்தினால. Yes, Lord. Jesus.
உம்முடைய கரம், உம்முடைய வல்லமை இப்பொழுது இறங்குகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஊழியர்களாகிய நாங்கள் கரங்களை உயர்த்தி நிற்கும் பொழுது, எப்படி மோசே கரத்தை உயர்த்துற பொழுது செங்கடல் பிறந்ததோ அதே போல இவர்களை தடுத்துக் கொண்டிருக்கிற எல்லா காரியம் இரண்டாய் பிளக்கட்டும் என்று கட்டளை.
Amen.
கர்த்தர் இந்த வருடத்துல, இந்த ஜனவரி மாதத்துல பெரிய காரியத்தை என் பிள்ளைகளுக்காக நீங்க செய்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம்.
Jesus.
உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். சாட்சியோட நிறுத்துங்கப்பா. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், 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 ஆமென்.
Amen, amen, amen. பிரியமானவர்களே, கர்த்தர் உங்க மனது குழம்பும் பொழுது உங்களை பிசாசு உங்களை அலக்கழிச்சிருவன், உங்களை கெடுத்துருவன், உன் வாழ்க்கையை நிர்மூலமாக்கிடுவன்.
எஸ்.
பிசாசு உங்களை அச்சுறுத்தும் பொழுது தேவாவியானவர் சொல்லுகிறார், தூதனை அனுப்பி இந்த 4-5 காரியங்களை உன் வாழ்க்கையில என்ன பண்ணுவார்?
ஷபாலாபா. ஆமா, this morning செய்வார் இந்த காலை வேளையில இல்ல pastor?
செய்வார். நிச்சயமா இன்னைக்கே செய்வார். நீங்க அதை பார்க்க போறீங்க.
Amen, amen.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
I receive it.
ஆமென். இந்த செய்தியை உங்களுக்கு தேவையான நண்பர்களுக்கெல்லாம் அனுப்புங்க.
Amen.
அவங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இன்னைக்கு மாலை 7 மணிக்கு இதே B2B YouTube சேனல்ல, Facebook சேனல்ல நம்மளுக்கு லைவ் worship இருக்கு.
Yes.
ஆமென். இந்த லைவ் worshipல ஜாயின் பண்ணிருங்க. ஆமா, கர்த்தரை துதி செய்ய தொடங்கின உடனே சத்துருக்கள் சிதறடித்து ஓடினார்கள்.
ஓடினார்கள். ஆம்,
இன்னைக்கு நீங்க துதி செய்ய ஆரம்பித்த உடனே கர்த்தர் உங்க வாழ்க்கையில விரோதமா வந்து அசுத்தவிரெல்லாம் கும்பலோட வந்தாலும் கும்பலோட ஒரே ஓட்டம் ஓடிடுவாங்க.
துரத்திடுவார்.
ஆமென்.
ஆமென், ஆமென். எஸ்.
கர்த்தனுக்காக கிரியை செய்ய ஆரம்பித்து விட்டார்.
கர்த்தர் எனக்காக கிரியை செய்ய ஆரம்பித்து விட்டார்.
You are blessed.
You are blessed.
Bye bye.
Bye bye.